வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் எதை எழுதி போட்டிருக்கிறாரு பார்த்துருவோம். தெர்மாமீட்டர் இடதுபுறம் பார்க்கவும். பேப்பரை எழுதி இங்கே வச்சுட்டு எனக்கு இடதுபுறம் பார்க்கவும்னுட்டு டைரக்ஷன்லாம் கொடுக்குறாரு இந்த பிள்ளையார். அவருக்கும் இப்போ இவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்ல, அவருக்கும் நிறைய விளையாட்டு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குது போல இருக்குது. ஞாபகம் வந்துருச்சு. ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். வந்துட்டு, மேடம் உங்களுக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு கேட்டார். ஆ, நிறைய வயசாயிடுச்சுப்பா, ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு. அப்படின்னா உங்களை என்ன சொல்கிறது? நல்ல பழம்னு சொல்லுங்களேன்னு. இல்லைங்க, என்னோட பேர பசங்கள்லாம் பூமருங்கிறாங்க. ஆ, பூமர்னா என்ன? பூமர்னா ஓல்டான். சரி, கொஞ்சம் நீங்கள் இதை பற்றி சொல்கிறீங்களா? என் மனைவிக்கு கொஞ்சம் இந்த டெம்பரேச்சர் இறங்கும். என்ன டெம்பரேச்சர்? அதாவது எனக்கே புரியல. அப்போ அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் அளந்து பார்க்கறதுக்கு ஒரு தெர்மாமீட்டர் இருக்குது, நீ ஓல்டா இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெர்மாமீட்டர் இருக்குது. அதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளையார் பெட்டியில் இது நியாயமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் என்னெல்லாம் தெரியுமா மார்க் பண்ணி கொடுத்தார். எனக்கு சிரிப்பு தாங்கலை. ஓ, அப்போ நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், மனத்தளவே அப்படிங்கிறோம் இல்லையா? இப்போ இளமைங்கிறது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லைங்கிறார் அவர். இந்த இளமைங்கிறது நீங்களா இமேஜின் பண்ணிக்காதீங்க, அது எந்த வயசில் வேணால் அது உங்களோடையே இருக்கலாம் அப்படின்ன பொழுது நான் நினச்சேன், ஓ, அப்போ இந்த இளமை காலம்ங்கிறது தப்பான வார்த்தை போல இருக்கு, முதுமையிலும் இளமையாக இருப்பது தான் வாழ்க்கை அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். மறந்துடாதீங்க மேடம் தெர்மாமீட்டர் அப்படின்ட்டு போனார். பொதுவாக உங்களுடைய நண்பர்கள், அதாவது நீங்கள் எல்லாரும் ஒரு 60க்கு மேலே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நண்பர்கள் எல்லாரும் வாப்பா நம்ம எல்லாரும் அப்போ ஒன்றா படித்தோம்ல பிஎஸ்ஐ ஸ்கூலில், இன்றைக்கி ஒரு கெட் டுகெதர் வச்சுக்கலாம்ப்பா, எல்லாரும் சாப்பிட்லாம்ப்பா, எல்லாரும் பேசலாம்ப்பா அப்படின்னாக்க, நான் வரலப்பா, ஏன்னா நான் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை லைஃப்பில், கண்டதாக அவங்கள்ட்ட ஒப்பிச்சு வைப்பேன், பொண்டாட்டிகிட்ட வந்து டோஸ் வாங்கணும், நான் வரல அப்படின்னு. அதாவது நம்ம போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு முதுமை வந்து விட்டது என்று அர்த்தம்.
அடுத்தது, இந்த குழந்தைகள்லாம் நீங்கள் ஒரு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறீங்க. இந்த குழந்தைகள்லாம் சத்தம் போட்டு கக்க பிக்கன்னு ஒரேடியாக சிரித்து விளையாடி ஒருத்தரை ஒருத்தர் தள்ளி விட்டுக்கிட்டு எக்கச்சக்கமாக சத்தம் போடுவாங்கல்ல. அப்போ நீங்கள் பால்கனியில் வந்து எட்டி பார்த்துட்டு ஷோ என்ன சத்தம் அது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு முதுமை வந்து விட்டதுன்னு அர்த்தம். காரணம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைகளோட மழலை சிரிப்புலையும் அவங்களோட விளையாட்டில் அந்த அவங்க சிரிக்கிறாங்கல்ல, அதை உன்னால் ரசிக்க முடியலன்னா வாழ்க்கையில் நீ என்னத்தை ரசிப்ப? அப்ப நீ ரொம்ப ஓல்டுப்பா அப்படின்னு அர்த்தமா. அவர் எழுதி கொடுத்தது எதுவுமே தப்பு இல்லை. மூணாவது என்ன எழுதியிருக்காருனாக்கா, உன்னோட மனைவியை பார்த்து, உன்னோட ஃப்ரெண்ட் அந்த சரசா அவ வீட்டை எப்படி வச்சிருக்கால, நம்ம வீடு தான் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர், நம்ம வீட்டில் இருக்கிற நிம்மதி அந்த சரசா வீட்டிலலாம் இருக்கும்னு எனக்கு தோணலை அப்படின்னு அவர் என்னைக்கு கதையை மாத்துறாரோ, மனைவி மீது ஒரு பாசமோ ஒரு ஒரு சார்போ ஏற்படுறது அப்படின்னாக்க அவர் ஓல்டாயிட்டாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் மற்றவங்களை புகழ்ந்தவர் இன்னைக்கு மனைவியை ஒரு சாப்பாட்டையோ இல்லாட்டா அவளுடைய வீடை நல்லா வச்சிருக்க அப்படின்னு சொன்னாருனாக்க நல்லா புரிஞ்சுக்கலாம், ஹீஸ் அ பூமர். அடுத்தது என்னன்னு கேட்டாக்கா, நம்ம எல்லாருமா சேர்ந்து சாப்பிட போகலாம் அப்படின்னுட்டு மருமக, மகன், பேரன், பேத்திகள் எல்லாரும் ஊர்லேருந்து வந்த பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமா போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றீங்க. சாப்பிட்ற நேரத்தில் எல்லாரும் அது நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்குல்லங்கிற பொழுது, என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டில் சாப்பிட்ற அந்த புளிக்குழம்பும் அந்த பொரியல் மாதிரி வராதுன்னு என்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அப்போ உங்களை வெளியிலேயே அழைச்சிட்டு போகக்கூடாது. காரணம், you are old அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் பார்த்து ரசிக்கிற திரைப்படத்தை பார்த்துட்டு இதெல்லாம் என்னப்பா படம், படாவதி படம், இத்தனை நேரம் அவங்களோட உட்காந்து அந்த படத்தையும் பார்த்துட்டு அது பாடாவதி. இந்த பாடாவதிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? படு அவதி. இந்த படு அவதி, ஐயோ அந்த படம் உட்காந்து பார்க்கவே முடியலப்பா, காசை கொடுத்துட்டேனேங்கிறதுக்காக போய் உட்காந்து பார்த்தேங்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. உங்களுடைய கருத்தை நீங்களே வைத்து கொள்ள வேண்டும். யாருக்கு நான் சொல்கிறதெல்லாம் ஓல்டு பீப்புளுக்கு தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. உங்களை ஓரம் கட்டி பரணையில ஏற்றி உட்காத்தி வச்சிருவாங்க. ஜாகிரதை. எல்லாரும் கூடி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ட் ஆகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு பேசுகிற போது, அந்த காலத்தில் ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதியாக இருந்த போதுன்னு அந்த காலத்தை பற்றி பேச ஆரம்பிச்சேன்னாக்க நீ ஓல்டுன்னு அர்த்தம். காரணம், இப்போ காலகட்டத்து நிகழ்வுகளை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த காலத்தில் நான் காலேஜ் படிக்கும் பொழுதுன்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னாக்க யாருக்கும் உங்களுடைய பேச்சில் சுவையே இருக்காது. அப்போ நீங்கள் ஓல்டுங்கிறத ஸ்டாம்ப் குத்துறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ண வேண்டாம். ஃபௌஜா சிங் அப்படின்னுட்டு அவருக்கு 105 வயசு தான் ஆகுது. அவர் வந்து ஆயிரக்கணக்கில் ஷூஸ் வச்சிருக்கிறாராம். அவர்கிட்ட யாரான்னு பேசுகிற பொழுது எனக்கு திருப்பி ரேஸில் ஓடணும், மராத்தன் ரேஸ் ஓடணும் அப்படிம்பாராம். அப்புறம் அப்படின்னு கேட்டால் புது ஷூ ஒன்று வாங்கணும் அப்படிம்பாராம். எப்பா 105 வயசில் மராத்தன் ஓடுற அளவுக்கு ஆசை இருக்கிற ஒரு மனுஷன் புது ஷூ வாங்கணும்னு ஆசைப்படுறான்னா அவன் தானே இளைஞன். எல்லாம் வேண்டாப்பா, எல்லாம் எனக்கு போகிறோம், அதே போகிறோம், அதே தைச்சு போட்டுக்கிறேன் அப்படின்னு எண்ணம் வருது எப்படி? வாழ்க்கையில் இளமையாக இருக்கும், இன்னும் எல்லாம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறது எப்படி? இந்த காலத்தில் பசங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறத இந்த பெரியவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதென்னப்பா முழங்காலில் கிழிஞ்ச பேண்ட்டு, அப்புறம் தலையில் என்னமோ கோவிலில் இருக்கிற முளைப்பாரி மாதிரி முடியை வளர்த்துக்கிட்டு மோட்டார் சைக்கிளில் போகிறான், இது பச்சை குத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒன்று ஒன்றா குறை சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஓல்டு. காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் கல்லூரி படிக்கும் பொழுது ஒரு பெல் பாட்டத்தை போட்டுக்கிட்டு தலையை நல்லா ராக் ஸ்டார் மாதிரி இவ்வளோ சுருட்ட முடி வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் நீங்கள் கிட்டார் வாசிக்க தெரியாமலே போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை மறந்துட்டு இன்றைக்கி இந்த பிள்ளைங்க இப்படி போட்டுக்கிறாங்க, முழங்கால் கிழிஞ்சிருக்கு, ஜீன்ஸை போட்டுக்கிறாங்க, அது என்ன ஸ்டோன் வாஷுங்கிறாங்க, கன் ஷாட்டுங்கிறாங்க, இப்படி எல்லாமா நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த குழந்தைகள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை. சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நீங்கள் பெல் பாட்டம் எல்லாம் போட்டுக்கல அப்படின்னு கேட்டபொழுது, ஏய் உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன். எல்லாம் அந்த ஆல்பத்தில் பார்த்துருக்கோம்ல, பிளாக் அண்ட் ஒயிட்டில். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்கள், குழந்தையா இருக்கும்போது பாடா எழுந்து ஸ்கூலுக்கு போனோம், ஆனால் எட் அனதர் டே அப்படின்னு சந்தோஷப்பட்டோம்ல. என்னப்பா இன்னொரு நாளாக இன்னைக்கு எத்தனை பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே எழுந்தோன்னா அது வாழ்க்கை இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய தோட்டம் இருக்க வேண்டாம் வீட்டில், ஏதோ 4-5 செடியை வச்சு அங்கே லேசாக ஒரு வண்ணத்து பூச்சியோ இல்லை ஒரு சின்ன குருவியோ வந்து உக்காந்ததுன்னா அதை பார்த்து இன்னும் நல்லா இருக்குல்ல இந்த இயற்கையெல்லாம் அப்படின்னு நினைக்காம அதையே இந்த கவலையெல்லாம் சேர்த்து தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு இப்படியே ஒரு வாழ்க்கை அப்படின்னாக்கா அது தேவையா?
நான் தேவையில்லைன்னு சொல்லுவேன். காரணம், வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் நாம் நினச்சதெல்லாம் நடக்கிறது இல்லை. என்னக்கிட்ட அந்த பிள்ளையார் சொன்னது ரொம்ப கரெக்டு. தெர்மாமீட்டர், இது என்ன தெர்மாமீட்டர்னா நம்மளுடைய இளமையின் அளவை காட்டுகின்ற ஒரு உஷ்ணமானி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வயசுங்கிறது ஒரு நம்பர். 80 வயசு, 90 வயசு, இவர் 105 வயசு, அந்த சிங் ஓடுற ஓட்டத்துக்கு நம்ம ஓட வேண்டாம். ஆனால் இருக்கிற வியாதியை பெருசுப்படுத்திக்கிட்டு என்னால் அது முடியல, எனக்கு இது முடியல அப்படின்னு சொல்லாதீங்க. பிறந்துட்டோம், வாழ்க்கை, அதில் இந்த தெர்மாமீட்டர் உண்டு. மற்றவங்க உங்களுக்கு கரெக்டாக வச்சு பார்ப்பாங்க, இது ஓல்ட் மேன் அப்படின்னு அவங்க சொல்ல விடாதீங்க. காரணம், ஓல்ட் அப்படிங்கிறதோ அல்லது இந்த வயசுங்கிறதோ அவங்க அவங்களுடைய சரீரத்தை பொறுத்தது, மனத்தளவில் வரவே கூடாது. இந்த நிகழ்ச்சியினால் எங்களுக்கு என்னங்க லாபம் அப்படின்னாக்கா, நான் இவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, குழந்தைகள்லாம் கும்மாளம் போட்டு வீட்டில் சத்தம் போடுறாங்க, நீங்கள் மத்தியானம் தூங்குற போதுன்னா, குழந்தைகள் உன்னுடைய பேரன் பேத்திகள், அடுத்த வீட்டு குழந்தை சந்தோஷமாக இருக்கட்டுமே, நாமளும் ஒரு காலத்தில் அப்படித்தானே இருந்தோம் அப்படின்னு நீங்கள் மாற்றி யோசிக்க வேண்டிய வேலை வந்து விட்டது. ஏன்னு கேட்டால், இந்த முத்திரை குத்தி நாங்கள் ஓல்டுன்னுட்டு உங்ககிட்ட விஷயமே வராது, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஐயோ அதுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நம்ம எதை சொன்னாலும் லொல்லுங்குப்பா அப்படின்னு உங்களை ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்காமல் இருக்கணும்னா ஹோட்டலுக்கு போங்க, பிள்ளைங்கள்லாம் சாப்பிடும்பொழுது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ஐஸ்கிரீம் பிடிச்சிருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் அடுத்த முறை அழைச்சிட்டு போவாங்க, இல்லாட்டா வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. மழை பெய்யும் போது நீங்கள் கொடையை பற்றி நினச்சிங்கன்னா பக்கோடா கிடைக்காது, சுட சுட பஜ்ஜி காஃபி கிடைக்காது. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சுகத்தை நம்ம இழக்கிறோம் பார்த்தீங்களா? எவனோ டை போட்டுக்கிட்டா அதை பற்றி கமெண்ட் அடிக்காதுங்க. ஏன்னா உங்கள் மனைவியே போட்டுக்கிட்டு இருக்காங்கிறத நீங்கள் மறந்துடுறீங்க. ஆக மற்றவங்களை இப்படி ஒரு விரலை காட்டினீங்கன்னா இந்த 3 விரலும் உங்களை காட்டுது. நான் அதை எப்போதும் சொல்லுவேன், நீ தான் அப்படின்னு பாருங்களேன், இந்த 3 விரலும் என்னையே காட்டுது, அப்போ நான் உங்களை எப்படி சொல்ல முடியும்? ஆக மொத்தம் இந்த தெர்மாமீட்டர் அவர் எழுதி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை பிள்ளையாரப்பன் கரெக்டாக பேப்பராகவே எழுதி வச்சுக்கோ, ஏன்னா உனக்கு மறந்துடும்னு. ஏன்னா மறதி வர அளவுக்கு வயசாயிருக்கலாம், ஆனால் மறதி இல்லை. இதை பார்த்த உடனே நினைவு வந்துருச்சு இல்லை. ஆக மொத்தம் அது ஒரு வெறும் நம்பர், வெறும் எண் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா வாழ்க்கை வாழ்வதற்கே.